வணக்கம், என் பெயர் அர்ச்சுதா. இன்று நான் எனக்கு மிகவும் பிடித்த புத்தகம் ஒன்றை பற்றி விமர்சிக்க வந்துள்ளேன். புத்தக விமர்சனம் அப்படின்னா என்னென்னா, புக் ரிவ்யூ அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எல்லாருமே பொன்னியின் செல்வன் படிச்சிருப்பீங்க, படிக்கலைனாலும் படமாச்சு பார்த்துருப்பீங்க. இன்று நான் பொன்னியின் செல்வன் கதையின் ஆசிரியர், அந்த கதையில் என்ன இருக்குது, அதாவது பொன்னியின் செல்வனின் கதையோட சம்மரி, அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிற பற்றி விவரிக்க வந்துள்ளேன். எல்லாரும் வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஆசிரியரை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. இவரது இயற்பெயர் ராமசுவாமி கிருஷ்ணமூர்த்தி. இவர் செப்டம்பர் 9, 1899 பிறந்தவர். இவர் டிசம்பர் 5, 1954ஆம் ஆண்டு காலமானார். இவரது புனை பெயரான கல்கியால் நன்கு அறியப்பட்டவர் ஆவார். இவர் ஒரு இந்திய எழுத்தாளர், பத்திரிகையாளர், கவிஞர், விமர்சகர் மற்றும் இந்திய சுதந்திர ஆர்வலர் ஆவார். அவர் இந்து கடவுளான விஷ்ணுவின் எதிர்கால அவதாரமான கல்கி என்ற புனைப்பெயரை தேர்ந்தெடுத்தார். கதைக்குள்ளே செல்லலாம் வாங்க. கதாநாயகன் வந்தியத்தேவன் தலைநகர் தஞ்சாவூருக்கு செல்லும் பயணத்தில் கதை விரிகிறது. ஒரு சதியை கண்டுபிடித்த பிறகு அதை கூறுவதற்காக வந்தியத்தேவன் செல்வான். இலங்கையில் பொன்னியின் செல்வன், அதாவது ராஜராஜ சோழன் ஈழத்து போர், அதாவது இலங்கை போருக்காக நிறுத்தப்பட்ட நிகழ்வுகள் கதாபாத்திரங்களின் வாழ்க்கையின் கடந்த கால சோக கதைகள் ஆகும். இந்த கதையோட கிளைமேக்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னா, உந்துதல் இல்லாததால் சதி முறியடிக்கப்பட்டது மற்றும் சதி திட்டத்தின் தலைவர் உணர்வுக்கு வருகிறார். ஆட்சியாளர்கள் எல்லாம் மீண்டும் ஒன்றிணைந்ததால் ஆபத்து தவிர்க்கப்பட்டது. உரிமையுள்ள இளவரசன் நம்ம ராஜராஜ சோழன் பெருந்தன்மையால் தன் மாமாவுக்கு அரியாசனையை வழங்குகிறார். முக்கிய கதாபாத்திரங்களின் சோக மரணங்களும் கதை முடிவிற்கு சோகத்தை தருகின்றது. இந்த கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம்: பொன்னியின் செல்வன் என்பது வெறும் வரலாற்று கதை அல்ல. இது மனித இயல்பு, தேர்வுகள், பேரரசுகள் மற்றும் விதிகளை வடிவமைப்பவர்களின் நீடித்த ஆவி ஆகியவற்றின் பிரதிபலிப்பாகும். அதன் கருப்பொருள்கள் காலம் மற்றும் கலாச்சாரங்கள் முழுவதும் எதிரொலிக்கின்றன. இது காலமற்ற தலைசிறந்த படைப்பாக அமைகிறது.